Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 41 BC 0526 Ashok Leyland Bada Dost i3+ LX AC வண்டி, ப்ளூ கலரு வண்டி வந்து 2023 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், பொள்ளாச்சி நம்பரில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து 6 மாதம் எஃப்சியும் இன்சூரன்ஸ் 11 மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. என்ஓசி சரண்டர் பண்ணி கையிலே இருக்குது ரெக்கார்டு எல்லாமே. நீங்கள் நேரில் வந்து வண்டியை பார்த்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வண்டியை டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நீங்கள் நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். டயர் 4 டயருமே 80% இருக்குது பாருங்கள். வண்டியில் வந்த டயர் தான். நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். உங்கள்கிட்ட ஏதாவது வண்டி இருந்தாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில் இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். நம்ம கொடுக்குறது எல்லாமே ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். தொட்டி இன்சைடும் பார்த்துக்கலாம். தொட்டி லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால எந்த குறையும் சொல்ல முடியாது. சைடு ஆங்கிலெல்லாம் கட்டி நல்லா இருக்குது. எல்லாமே ஸ்டீல் தான். வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த படா தோஸ்து வண்டியோட ரேட்டு வந்து 8,10,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசுனீங்கன்னா உங்களுடைய ஏற்ற விலையில் இருந்தால் நீங்கள் அமௌண்ட் கட்டி வண்டி எடுத்துக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாமே கிளியராக இருந்தால் மட்டும் லிமிட்டட் ஃபைனான்ஸில் ஒரு 7 to 7.25 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஒரு 50,000 60,000 இருந்தால் கூட நீங்கள் அந்த வண்டியை கட்டி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. நல்லா பக்காவாக தரமாக இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள். ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். இன்சைடும் பார்த்துக்கலாம். வண்டி வந்து ஏசி வண்டி பாருங்கள். இன்சைடெல்லாம் நல்லா தெளிவாக தான் இருக்குது. கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். 58,900 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில். நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி வந்து 2023 மாடல், ஒரே ஒரு ஓனர், பொள்ளாச்சி நம்பரில் இருக்குது. Ashok Leyland Bada Dost i3+ LX AC வண்டி. வண்டியை நேரில் வந்து பாருங்கள். வண்டியோட ரேட்டு 8,10,000 சொல்கிறாங்க. நேரில் வந்து முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 7 to 7.25 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். படா தோஸ்து வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு, அதுவும் ஏசி வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி விடுங்க.